அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். வெகு நாட்களாக கொஞ்சம் பர்சனல் ஒர்க்ஸ் இருக்கிறதுனால நிறைய காணொலிகள் போட முடியல. நேற்று நாம் ஒரு காணொலி பார்க்குறேன். என்னென்னா, ஒரு காரில் வேகமாக போயிட்டுருக்காங்க. போயிட்டுருக்கும்போது ஃபார்ச்சுனர் கார் செம வேகமாக போயிட்டுருக்கு. அப்போ அங்கேருந்து ஒரு ஸ்விஃப்ட் டிசைர்னு நினைக்கிறேன், ஆல்மோஸ்ட் மேக்ஸிமம் அந்த மாதிரி வண்டியாக தான் இருக்கணும், தெளிவாக தெரியுது. ஸ்விஃப்ட் டிசைர் ஒரு வண்டி வந்து போகுது. இது வந்து நாலு முனை ரோடு. இந்த ரோட்டில் போகும்போது இந்த வண்டி ஹார்ன் அடிச்சுட்டு ஸ்லோவாக போகணும். ஆனால் இந்த வண்டி மேக்ஸிமம் எண்பது கிலோமீட்டர் ஸ்பீடாவது இருக்கும். அந்த வண்டியும் ஒரு அறுபது எழுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் வருது. இந்த வண்டி யாரோடதுன்னா, மரியாதைக்குரிய, நான் மதிக்கக்கூடிய, நான் முன் இந்நேற்று வரை மதித்து கொண்டிருந்த ஆதீனம், ம மதுரை ஆதீனம்னு சொல்லுவாங்க. மதுரை ஆதீனம்னா நம்ம தம்பி கூட அங்கே முக்கிய பொறுப்பில் இருந்தா அப்படி அவரை வந்து நம்ம தொடர்பு கொண்டு ஒரு விஷயமா மதுரை ஆதீனத்தை பார்க்கணுன்னு ஆசைப்பட்ட ஆதீனம் வந்து இறந்துட்டாங்க. பாவம், ரொம்ப நல்ல மனிதர். வயது முதிர்வின் காரணமாக அவங்க இறை நிலையை அடைஞ்சிட்டாங்க. அந்த ஆதீனம் போன்று இந்த ஆதீனமும் இருப்பார்னு நினச்சிட்டு, ஆதீனம் என்றால் நல்ல மனிதர்கள் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்க காலம் போக, நடந்த சம்பவத்தை மாற்றி சொல்லியிருக்காரு அந்த பொய்யர் ஆதீனம். இவர் பேர் வந்து பொய்யர் ஆதீனம் இவர் பேர். ஏன்னா பொய்யா சொல்லிட்டு இருக்கார் இல்லையா, அதனால இவருக்கு புது பேர் இருக்கு. மதுரையை சார்ந்த ஆதீனம். ஏன் அந்த மாதிரி பொய் தகவல் சொன்னாருன்றது தெரியல. இவர் போகிறது வேகம், அந்த அந்த இடத்துல ஸ்லோவாக போகணும். இவர் போகிற வேகத்துக்கு அந்த கார் வரும்போது அந்த காரோட ஃப்ரண்ட்டில் நம்பர் பிளேட்டில் டச் ஆகிருக்கு. அந்த நம்பர் பிளேட் உள்பட எல்லாமே தெரியுது, நம்பர் உள்பட தெரியுது. ஆனால் இவர் ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போது என்ன சொல்கிறாருன்னா, தொப்பி போட்டிருந்தாங்க, தாடி வச்சிருந்தாங்க, அவங்க என்ன கொலை செய்ய முயற்சி செஞ்சாங்க, உங்கள் ஓட்டுநரின் அஜாக்கிரதையின் காரணமாக அங்கு விபத்து ஏற்பட்டிருக்கும், அந்த ஓட்டுநரின் அந்த கார் ஓட்டுநரின் ஜாக்கிரதையாக ஓட்டியதன் காரணமாக விபத்து தவிர்க்கப்பட்டிருக்கு. இந்த விஷயத்த சொல்லாம பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு நபரும் சொல்றாரு, இஸ்லாமியர்கள் வந்து இருக்காங்க, அந்த தொப்பி வச்சிருந்தாங்க, தாடி போட்டிருந்தாங்க, தாடி வச்சிருந்தாங்க, தொப்பி போட்டிருந்தாங்க, அவர்கள் வந்து கொலை செய்யும் நோக்கோடு எங்களை தாக்குதல் நடத்தினார்கள், நாங்கள் தப்பிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனால் சம்பவம் வேற நடந்திருக்கு, இந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்திருக்கு. அவங்களும் வந்து கேட்டிருக்காங்க, என்னங்க ஏதாவது ஆச்சா, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க, வந்துட்டாங்க. ஆனால் இவருடைய தலைவன் வட இந்தியாவில் ஹிந்து சகோதரர்களுக்கு எதிராக இஸ்லாமியர்கள் நடப்பதாக ஒரு கருத்தை பரப்பி கொண்டிருக்கிறார்கள் இல்லையா, அதே கருத்தை தமிழகத்தில் பரப்ப வேண்டும் என்று அந்த சங்கி கூட்டத்தின் ஆர்எஸ்எஸ் தலைமையிடமிருந்து வந்திருக்கக்கூடிய அந்த உத்தரவை இந்த பொய்யர் ஆதீனம் அவர்கள் பரப்ப வேண்டும் என்று நினைத்திருக்கிறார்கள். தமிழகத்தில் கலவரத்தை உண்டு பண்ண வேண்டும், கலவரத்தை பரப்ப வேண்டும், அதன் மூலமாக நாம் ஆர்எஸ்எஸ் பாஜகவையும் தமிழகத்தில் ஆட்சி கட்டிலில் அமர வைக்க வேண்டும் என்ற ஒரு கீழ்த்தரமான ஒரு எண்ணத்திற்கு சொந்தக்காரராக இந்த ஆதீனம் இருந்திருக்கிறார். இந்த ஆதீனத்தை கைது செய்து தவறு செய்திருக்கிறார் என்பதற்காக அவரை கைது செய்து நடவடிக்கை எடுப்பார்கள். ஆனால் நம்ம கோரிக்கை வேண்டுமானால் வைக்கலாம். ஆனால் ஆதீனத்தை கைது செய்வது என்பது சாதாரண விஷயம் இல்லை. நிறைய இப்போ நியூஸில் பார்க்குறோம், ஆதீனத்தை கைது செய்யணும், வன்முறையை தூண்டுற மாதிரி ஒரு பொய்யான தகவலை பரப்பியிருக்காருன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆதீனத்தை கைது செய்யவே முடியாது. ஏனென்று சொன்னால் அது அது ஒரு மிகப்பெரிய உயரிய பதவி. ஆனால் அந்த பதவின்றது ஒரு பக்குவப்பட்ட மனிதர்களுக்கு வர வேண்டும். ஒரு தவறே ஒருத்தன் செய்திருந்தாலும் அவனை மன்னிக்கக்கூடிய மனப்பக்குவம் உள்ளவர் தான் ஆதீனமாக இருப்பார். ஆனால் இவர் ஒரு கலவரத்தையே தமிழகத்தில் உண்டு பண்ண வேண்டும் என்று நினைத்து ஒரு தவறான தகவலை பரப்பியிருக்காரு. தொப்பி வச்சு போட்டிருந்தாங்க, தாடி வச்சிருந்தாங்க, என்னை கொலை செய்ய முயற்சி செய்தார்கள். என்ன பேச்சு மரியாதைக்குரிய ஆதீனம் அவர்களே, உங்க மேல நிறைய மரியாதை வச்சிருக்கோம். எனக்கு என் அதாவது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கீழ்த்தரமான எண்ணங்கள்லாம் பலிக்காது. ஏன்னா தமிழகம் வந்து ச எப்படி சொல்றது, சர்வாதிகாரத்தை ஆதரிக்கலை, ஜனநாயகத்தை ஆதரிக்கிறாங்க. இந்தியா ஜனநாயக நாடு என்பதை இன்றும் உலக அளவில் பறைசாற்றி கொண்டு இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு தமிழகத்தின் செயல்பாடுகள் ஒரு காரணம். ஏன்னா சமத்துவம், சகோதரத்துவம் அதெல்லாமே தமிழகத்தில் பார்க்கலாம். ஹிந்து, இஸ்லாமியர், கிறிஸ்தவர் என்ற பாகுபாடே இருக்காது. ஒரு சில முட்டா பசங்க இருப்பானுங்க, அதற்காக ஒன்றும் செய்ய முடியாது. எனிவே தவறு செய்தவர்களுக்கு தண்டனை கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் இந்த பதிவு ஒரு கருத்தை தெளிவாக பதிவு வைக்கிறோம். தமிழகத்தில் கரவ கலவரத்தை உண்டு பண்ண வேண்டும், மத கலவரத்தை உண்டு பண்ணி அதன் மூலமாக குளிர்காய வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கான நாடு தமிழகம் அல்ல, உத்தரப்பிரதேசம். அங்கு சென்று என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி அருமையவர்களே. மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.